எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெண்கீழ்க்கணக்கில் உள்ள அறநூல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம், shortcut. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் நமக்கு எல்லாருமே தெரியும், திருவள்ளுவர். ஓகேங்களா? செகண்டு பார்த்தீங்கன்னா நாலடியார் சமண முனிவர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமம்ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சமம் எப்போ சமம் அப்படின்னா, ஒரு சில ஒரு சில பேர் எல்லோரும் சமம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்கள ஒரு நாலு அடி அடித்தா வச்சிங்களேன் எல்லோரும் சமம் அப்படின்னு ஒத்துப்பாங்க. அந்த நாலு அடிங்கிறது சமம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, சமண முனிவர்கள். அதுக்கப்புறம் நான்மணி கடிகை விளம்பி நாகனார். இங்கே வந்து இந்த கடியை ஞாபகம் வச்சுக்குவாங்க, இந்த நாகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாகம்ங்கிறது நாகனார், கடிங்கிறது கடிகை. அப்போ நாகம்தான் கடிக்கும். ஓகேங்களா? நாகப்பாம்பு வந்து கடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை விளம்பி நாகனார். இன்னா நாற்பது அப்படின்னா கபிலர். கபிலருக்கு பதிலாக இந்த காஃபி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காஃபி, காஃபின்னா கபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காஃபி கபி. இப்போ பக்கத்தில் கால் வாங்கினா காஃபின்னு தானே மாறும். ஸோ கப்பில் ஏதாச்சும் எடுத்திருந்தாங்கன்னா அதை என்ன இது அப்படின்னு கேட்பான். என்ன இது, அந்த என்னாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா அந்த காஃபி ஞாபகம் வரணும். காஃபினா கபிலர். அப்புறம் பூ வந்து எப்பயுமே பூ, இங்கே பூதஞ்சேந்தனாரில் வந்து பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பூ வந்து இனியவை, எப்பயுமே இனியவை தான், அவங்க எல்லாருக்கும் தெரியும். பூ வந்து நல்லா மனம் வீசக்கூடியது, ரொம்ப இனிமையானவை அது வந்து. அதுக்கப்புறம் அப்போ இனியவை நாற்பதுனா பூதஞ்சேந்தனார். என்னன்னா காஃபி கபிலர். திரிகடுகம் அப்படின்னா நல்லதானார். நல்லாதானார் அப்படின்னா இப்போ கடுகு, கடுகம்ங்கிறதுல கடுகு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடுகு உடம்புக்கு நல்லதா நல்லது இல்லையா? நல்லது தான். அப்போ நல்லாதனார், நல்லது, நல்லாதனார். ஆசாரக்கோவை அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். ஓகேங்களா? இப்போ இந்த ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இங்கே பெரு, இங்கே முள், ஒரு பெரிய முள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருவாயின் முள்ளியார், பெரிய முள் கத்துனா என்ன பண்ணுவோம், ஆன்னு கத்துவோம், அவ்வளோதான். இங்கே பழமொழி நானூறு, இங்கே மூன்றுரை அரையினார். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு செயலை உணர்த்தணும் அப்படின்னா வச்சிங்களேன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பழமொழி சொன்னால் வச்சிங்களேன், எடுத்துக்காட்டோட ஒரு பழமொழி சொல்லி சொல்லி அவங்களுக்கு அதை புரிய வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உரைக்கும். அப்படியும் உரையில நம்ம என்ன பண்ணலாம், பழமொழி ஒரு நானூறு டைம் வந்து என்ன பண்ணலாம், பழமொழி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் உரைக்கிற வரைக்கும். ஓகேங்களா? ப பழமொழி சொன்னால் தான் ஒரு சில பேருக்கு உரைக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார்.
முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். இப்போ சிறுபஞ்ச மூலத்தில் வந்து சிறு இந்த மூளை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறு மூளையை வச்சு தான் நம்ம எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். காரியாசான் காரிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏலாதி கணித மேதாவியார். இப்போ கணித மேதாவியார் இங்கே ஏலாதிங்கிறது ஏலம். அந்த ஏலம் விடுறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஏலம் விடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன் டூ த்ரீ ஏலம் ஒரு தரம், ஏலம் ரெண்டு தரம், ஏலம் மூணு தரம் அப்படிம்பாங்க. அப்போ அந்த அது வந்து ஒரு கணிதம் தானே. அப்போ ஏலம் விடுறதுக்கு அந்த கணிதத்தில் வந்து மேதாவியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன் டூ த்ரீ சொல்கிறோம் இல்லையா, ஒன் டூன்னு. முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். இப்போ முதுமொழி காஞ்சி அப்படின்னா இப்போ இந்த காஞ்சி இந்த கூடை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காஞ்சி போன விறகெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கூடையில் தான் பொறுக்கி போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க சமைக்கிறதுக்கு. ஓகேங்களா? சமையல் அந்த விறகு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸோ அவ்வளோதான் வந்து shortcut. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிறுபஞ்சம் மூலம் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், டக்குன்னு காரியாசன்னு சொல்லுவேன். ஏன்னா சிறிய மூளையை வச்சு தான் எல்லா காரியத்தையும் சாதிப்போம். இப்போ ஆசார கோவை அப்படின்னாலும் நான் என்ன சொல்லுவேன், ஆணு எப்போ கத்துவோம், அந்த பெரிய முள் கொத்தணும், அப்போ பெருவாயின் முள்ளியார் அப்படி சொல்லுவேன். இப்போ கப்பில் வந்து காஃபி வந்துச்சுன்னா நான் என்னான்னு கேட்பேன், அப்போ இன்னா நாற்பது. பூ வந்து இனிவை நாற்பது அப்படிம்பேன். கடுகு நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லதும்பேன், நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார். நாலடியார்னால் கண்டிப்பாக நாலடி போட்டால் எல்லாம் சமம் தான், சமண முனிவர்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த shortcut ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்குது. நான் இதுமாதிரி ஒரு ப்ளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறேன், அதில் பாருங்கள், இந்த வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.